துனியா லிஅரத் மின துனியா, துனியாவுடைய அற்ப கிரயத்துக்காக யபீஉ தீனஹு, அவருடைய தீனையை விற்று விடுவார். யபீஉ தீனஹு லிஅரத் மின துனியா, துனியாவுடைய அற்ப லாபத்துக்காக, துனியாவுடைய மோகத்தின் காரணமா தீனை விற்கிற அளவுக்கு தன்னுடைய தீனுக்கு விலை பேசுவாங்க. எப்படி? நீங்க இதை சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு காசு தாரோம். வழிகேட்டை சொல்லுங்க, காசு தாரோம். அன்புக்குரிய சகோதரர்களே, வழிகேட்டை நீங்க இதை போதீங்க, இவருக்கு எதிராக அப்படி பேசுங்க, இவருக்கு எதிராக பேசுனா என்ன? உண்மையான தூய்மையான நோக்கத்தில் அவர் பிள்ளைய சொல்றாரு, சரியா சொல்லுங்க, அந்த நோக்கம் அல்ல. இவர் எப்படியாவது கீழே தள்ளணும், இவர் எப்படியாவது ஓரங்கட்டணும் என்பதற்காக பேசுங்க. காசு கொடுக்கிறார், இவரும் என்ன செய்யறாரு? காசை வாங்கி தன்னுடைய தீனை இழந்து போகிறார். தீனை விட்டுட்டு சிறுக்குள்ள போறாரு. காசு கொடுக்கப்படுதா? பிதாத்துக்குள்ள போறாரு. ஏன்? நான் இந்த இடத்துல இந்த பள்ளியில இப்படி ஒரு பிதாத்தை செய்ய இல்லைன்னா எனக்கு சம்பளம் கிடைக்காது, விற்கிறாரு. நாங்க சர்வசாரமா பார்க்கிறோம். நீங்க கூட்டுத்துவா ஓதினால் இந்த இப்படியான பிதாத்துகளை ஜும்மாக்கள்ல செஞ்சால், இப்படியான வழிகேடுகளை செஞ்சால், இப்படி ஒவ்வொன்றை செஞ்சாதான் எங்களுக்கு சம்பளம் கிடைக்குமெண்டா. நீங்க எதற்காக மார்க்கத்தை விற்கிறீங்க? அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும் சகோதரர்களே. இந்த கடைசி காலம் அல்ல. நீங்க பாருங்க, சர்வ சாதாரணமாக எபியுதீனஹு, தீனை விற்கக்கூடிய ஒரு நிலை நாங்க பார்க்கிறோம். சின்ன சின்ன துனியாவுடைய காரணங்களுக்காக. எனக்கு ரிஸ்க் தாரது யாரு, நான் எங்க போய் சம்பாதிக்கிறது, நான் எங்க போய் உழைக்கிறது என்று சொல்லி வழிகேடுகளுக்கு துணை நிற்கிற, வழிகேடுகளை போதிக்கிற, தெரியுது வழிகேடு என்று ஆனா சொல்றாரு. எதற்காக? நான் சொன்னா இதை விட்டா வேற மிம்பர் இல்லையே, இதை விட்டா வேற இடம் இல்லையே. சத்தியத்தை, குர்ஆன் சுன்னாவை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன் தன்சுருல்லாஹ் யன்சுருக்கும் என்றால் என்ன? அல்லாஹ்க்கு உதவி செய்யறா என்ன? தெளிவான கொள்கை சொல்லுங்கள். பிதாத்தை சொல்லி வழிகட்ட சொல்லி நீங்க எப்படி அல்லாஹ்க்கு உதவி செய்ய போறீங்க? அன்புக்குரிய சகோதரர்களே, கியாமத்தினால் நெருங்க நெருங்க இப்படி இந்த தீனை விட்டு விடுவார்கள். அந்த கூட்டத்தில் நாங்கள் ஆகிவிடக்கூடாது சகோதரர்களே. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய செய்திகளை சொன்னாங்க. இந்த கியாமத்தினால் மறுமை நாள் நெருங்க நெருங்க எப்படியான குழப்பங்கள் ஏற்படும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தான் எங்கு செல்றதுன்னு தெரியாது, தான் எங்கு போறன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இருள்களை போன்று குழப்பங்கள் வரும். இப்ப என்ன செய்யறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத அல் இஸ்லாமு கரீபன் வசயஊது கரீபன் கமா பதஅ ஃபதூபா லில் குரபா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத அல் இஸ்லாமு கரீபா. இஸ்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன பெரிய அற்புதமான ஒரு செய்தி சகோதரர்களே, பத அல் இஸ்லாமு கரீபா. இதுக்கு என்ன விளக்கம்?
இந்த ஹதீஸை சில போல தவறாக சிலர் பேசுகிறார்கள். இந்த ஹதீஸுக்கு அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் துறை சார்ந்த அறிஞர்கள், முஸ்லீம் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் என்ன சொல்றாங்க? பத அல் இஸ்லாமு பத்அன் கரீபா. விளக்கம், இஸ்லாம் எப்படி ஆரம்பிச்சுது? கொஞ்ச பேரை கொண்டு ஆரம்ப நிலையில ஒரு சிலர் தியாகத்துக்கு மத்தியில இந்த தீனை முழு உலகத்திற்கும் கொண்டு செல்ல சஹாபாக்கள் கஷ்டப்பட்டார்கள். அந்த தெளிவான கொள்கையில் இருந்து இந்த மார்க்கத்தை கொண்டு செல்ல கொஞ்ச பேர் இருந்தார்கள். அபூபக்கர் இருந்தார், வேதனைப்படுத்தப்படுகிறார். உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், தல்ஹா, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், Abdul Rahman ibn Auf, Abu Ubaida ibn al Jarrah, Saad ibn Abi Waqqas, Saeed ibn Zaid ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், அம்மார் இப்னு யாசிர், சுமையா பின்த் ஹப்பாத் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மனிதர்கள் Bilal ibn Rabah, Hanzala ibn Rabi, Ukasha ibn Mihsan, Thabit ibn Qais ibn Shammas, Usair Bani Abdul Ashhal, Muadh ibn Ja'al, Muadh ibn Jabal, Mus'ab ibn Umair, Ubay ibn Ka'b, Abul Mundhir, Abu Musa al Ash'ari ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், Abdullah ibn Zubair, Abdullah ibn Umar, Abdullah ibn Abbas, Abdullah ibn Amr ibn As, Abdullah ibn Mas'ud, Abdullah ibn Sa'd ibn Abi Sarh, Abdullah ibn Qais, Abu Musa al Ash'ari. அன்புக்குரிய சகோதரர்களே, Saad ibn Rabi, Saad ibn Ubada, Saad ibn Muadh, Saad ibn Malik, Saad ibn Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், Sumayya, Fatima, Khadija, Safiya bint Huyay bin Akhtab, Juwairiya, Maimuna bint al Haris, Umm Salama, Umm Sulaim ரலியல்லாஹு அன்ஹுன்ன அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. பத அல் இஸ்லாமு கரீபா. இந்த மனிதர்களிடத்தில் என்ன இருந்தது? அல்லாஹுடைய தூதருடைய மஹப்பத் இருந்தது. இந்த தீன்ல உறுதியாக இருக்கும் என்ற தௌஹீத உறுதியாக இருந்தாங்க. ஷிர்கிலே அல்ல, பித்அத்திலே அல்ல. இந்த மனிதர்கள் ருமைசா பின்த் மில்ஹான், உம்மு சுலைம் சொர்க்கவாதி, உம்மு ஹராம் பின்த் மில்ஹான், ஆயிஷா, ஹப்ஸா சொர்க்கவாதி, ஃபாத்திமா சைதத் நிசா லி அஹ்லில் ஜன்னா சொர்க்கவாதி, பெண்களுக்கு சொர்க்கத்துல தலைவி. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சொர்க்கவாதிகளால, இந்த மனிதர்களால, இவர்களால உருவாக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு உதவியாக இருந்தார். அபூபக்கர் இருந்தார் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இருந்தார், உஸ்மான் இருந்தார். வேதனை செய்யப்பட்டார், அடிக்கப்பட்டார், உதைக்கப்பட்டார், வதைக்கப்பட்டார். இந்த உலகத்தில் முதலாவது சொர்க்கம் செல்கிற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், அம்மார் எவ்வளவு கஷ்டப்பட்டார். யா ஆல யாசிர் மௌஇதுக்குமுல் ஜன்னah, சொர்க்கம் ரசூலுல்லாஹ் கடந்து போற பொழுது சொல்லிட்டு போனாங்களே, முஸ்அப் பின் உமைர் ஜனாசாவாக வைக்கப்பட்டிருக்கிறாரே, கஃன் செய்யறதுக்கு ஆடை இல்லையே, ரசூலுல்லாஹ்க்கு தெரியாதா அல்லாஹ்வோட உதவியை பெற்றுக் கொடுக்க தெரியாதா? துவா கேட்டா அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டானா? இந்த உம்மத் விலகி கொள்ளணும். பத அல் இஸ்லாமு கரீபா.
அதே மாதிரி சொன்னாங்க, இந்த நிலை ஆரம்ப நிலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை, அவங்க தான் முதலாவது இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க என்று அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை வைத்து சொல்கிறார்கள், ஆரம்பத்தில் இஸ்லாம் இப்படித்தான் ஆரம்பமானது. வஸயஊது கரீபன் கமா பதா, எப்படி இந்த நிலையில் அந்நியமாக ஆச்சரியமாக எப்படி இஸ்லாம் ஆரம்பமானதோ அதே போன்ற ஒரு காலம் வரும், அப்படி இஸ்லாம் மாறும். பாருங்க, முஸ்லிம்கள் இன்று 200 கோடிக்கு மேல, ஆனால் சரியான கொள்கையை அல் குர்ஆன சுன்னாவை சரியான கொள்கையை பின்பற்றி வாழுகிற, சரியான அகீதாவில், இபாதத்தில், கொடுக்கல் வாங்கலில், உறவுகளில், பண்பாடுகளில், தாவாவில், மன்ஹஜில், வழிமுறையில் இப்படி சரியான பாதையிலே செல்கிற மனிதர்களை எங்கு பார்க்கலாம்? எத்தனை பேரை பார்க்கலாம்? தொழுகை சீரில்லை, நம்பிக்கை சரியில்லை, நல்லா தொழுகிறாரு, நம்பிக்கை இல்லை அவற்றை, அகீதா இருக்குது, இபாதத் இல்லை, இபாதத் இருக்குது, அஹ்லாக் இல்லை, அஹ்லாக் இருக்குது, கொடுக்கல் வாங்கல பிழை, நல்லா எல்லாம் செய்யறாரு, யாருக்குனாலும் சிரிக்கிறது இல்லை, சலான் சொல்றது இல்லை, கடுகடுக்கிறாரு. எங்க முழுமையான ஒரு குரபாக்கள் எங்கே? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கடைசி காலம் வரும் பொழுது வசயஊது, இந்த மார்க்கம் எப்படி ஆகும்? கமா பதா, சயஊது கரீபன் கமா பதா. இன்று நாங்கள் பார்க்கிறோம் சகோதரர்களை, இஸ்லாத்தை வாழ வைக்கிற, இஸ்லாத்துக்காக பேசுகிற, இஸ்லாத்துக்கு உதவி செய்கிற மனிதர்கள் இன்று குறைந்து கொண்டே செல்கிறார்கள். நல்லா இருப்பார், இபாதத் செய்வார், ஈமானோட இருப்பாரு. ஒரு தன்னுடைய வீட்டுல ஒரு விசேஷம் வந்துட்டா, கல்யாணம் வந்துட்டா பிரமத கலாச்சாரத்துக்கு போயிடுவார். அந்த இடத்துல இந்த ஊர்ல அப்படித்தானே மக்கள்னா அப்படித்தான், நாங்க அப்படித்தான் செய்யணும் என்று விளக்கம் பேசுவார். திருமணத்தில் அல்லாஹ் மறந்துருவாரு, கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ் மறந்துருவாரு. இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கடைசி காலம் வரும் பொழுது இஸ்லாம் ஆரம்ப நிலையில இருந்ததை போல வரும். அந்த நேரத்திலையும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த மனிதர்களுக்கு ஃபதூபா லில் குரபா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த குரபாக்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று சொன்னாங்க. அந்த மனிதர்களாக இந்த குழப்பங்கள், அறியாமை ஏற்படும், அமல் குறையும், ஜஹில் வரும், அறிவு கைப்பற்றப்படும், அறிஞர்கள் கைப்பற்றப்படுவார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இயற்கை அதாவது பூமி அதிர்ச்சி இதெல்லாம் ஏற்படும், கஞ்சத்தனம் போடப்படும், இப்படி நிறைய சொன்னாங்க. குழப்பங்கள் ஏற்படும், முஸ்லீம் காலையில முஸ்லீமா இருப்பான், மாலையில காஃபிராயிருவான், இப்படியெல்லாம் சோதனைகள் வரும், தீன்ல சோதனை வரும், எல்லா விடயங்களும் சோதனை வரும். இந்த கட்டங்கள்ல அவர் பார்த்து பார்த்து பழகி பழகி இப்படித்தான் இப்படித்தான் இப்படித்தாண்டு அதுக்குள்ள போய் அவர் விழுந்து விடாமல் இப்ப அவர் யாரை பார்க்கணும்? அபூபக்கரை பார்க்கணும். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று பார்க்கணும். இன்றைக்கு யாருமே அப்படி பின்பற்ற இயலாத இஸ்லாத்தை. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகம் இல்ல. இன்றைக்கு இன்றைக்குன்னு சொல்றதை நாங்க பார்க்கிறோமா இல்லையா? தீன் பேசுறாங்க, மார்க்கம் பேசுறாங்க, கொள்கை பேசுறாங்க, ஆனால் சொல்றாங்க வீட்டுன்னு வந்துட்டா மனைவி பிள்ளைலாம் அப்படிதான் இருப்பாங்க, நாங்க கொஞ்சம் இந்த உலகத்தை அனுசரிச்சு போகணும். ஏன் அபூபக்கரை பாருங்க, உமரை பாருங்க, ஃபித்னா கூடி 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 பாவங்களை ஏற்றுக்கொள்ளுகிற நிலைக்கு ஒரு மூமின் வந்து விடுவான். இப்படி வரக்கூடாது அவர்களே.
நாங்க இந்த நேரத்தில் எப்படி உரபாக்களா மாறுறதுண்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தன்னுடைய பொருளாதாரத்தில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் இருக்குதா எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தாரே, உமர் கொண்டு வந்து கொடுத்தார், உஸ்மான் கொண்டு வந்து கொடுத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். இந்த நேரத்தில் உள்ளத்தால் உடலால் சிந்தனையால் இந்த தீன் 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 என்று வாழ்ந்தார்களே, இப்படித்தான் வாழணும். மார்க்கத்தில் இல்லையா செய்ய மாட்டேன், இருக்குதா செய்வேன். இப்படியாக மார்க்கத்தை பாதுகாத்து மார்க்கத்துக்காக உழைக்கிற மனிதர்களாக இருந்தால் அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அதனால்தான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், இந்த உம்மத் இதனுடைய ஆரம்ப உம்மத் எப்படி சீரானதோ அதை கொண்டுதான் சீராகுவார்களே தவிர ஒரு பொழுதும் இன்றிருக்கிற உம்மத் அவர்கள் நினைச்சதை செஞ்சு சீராக முடியாது. இந்த உம்மத்தினுடைய சீர்திருத்தம் அதனுடைய உம்மத்தின் ஆரம்பத்தில் இருக்குது. அதுதான் நாங்கள் சொல்றோம் சலஃபு சாலிஹீன்கள்னு சொன்னாலே சஹாபாக்கள் தாபின்னு சொல்றோமே, இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் இந்த உலகத்திலே முதலாவது அமல் செஞ்சு வாழ வச்சு காட்டிய அந்த சலவுகள், அந்த சஹாபாக்கள் அவர்களுடைய வழிமுறையின் பால் திரும்புவதில் தான் வெற்றி இருக்கிறது. அதைத்தான் சொன்னோம். அந்த குரபாக்கள் தான் Abu Bakr, Umar, Usman, Ali, Talha, Zubair என்று சொன்னோமே ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். இந்த மனிதர்களாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்த குழப்ப நிலை, இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் நாம் தெரிவு செய்ய வேண்டும். ஈமான்ல உறுதியாக இருந்து, இபாதத்தில் உறுதியாக இருந்து, இந்த தீன்ல இஸ்திகாமத்தாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குழப்பம் வந்தாலும் ஃபித்னா வந்தாலும் இந்த மார்க்கம் கரீபாக மாறினாலும் சில குரபாக்கள் இருப்பார்கள். அந்த குரபாக்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட குரபாக்களில் ஒருவராக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்றால் எந்த குழப்பங்கள் வந்தாலும் சரியான குர்ஆனையும் சுன்னாவையும் விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக நாம் மாறினால் இந்த குழப்பங்கள் எங்களை ஒன்றும் செய்யாது. நாங்கள் அதே நிலையில் இருந்து மௌத்தை சந்திப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.